அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தினமும் ஒரு நினைவூட்டல் என்ற அடிப்படையில் நம்மால் முடிந்தவரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சின்ன சின்ன செய்திகளை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்லக்கூடிய விஷயங்களை அதை முழுமையாக கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு மத்தியில் இன்றைக்கு அவர்கள் எவ்வளவு ஒற்றுமையாக, எவ்வளவு பாசமுடையவர்களாக, விட்டு கொடுக்காமல் கணவன் மனைவி ஒரு சரியான புரிதலோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு கடமைக்காக, ஏதோ நிக்கா செஞ்சிட்டோம், திருமணம் செஞ்சிட்டோம், ஏதோ ஒரு கடமைக்காக தான் இன்னைக்கு கணவன் மனைவியாக இருக்கிறார்களே தவிர அவர்கள் முழு மனசோடு, முழு பொருத்தத்தோடு, முழு புரிதலோடு இன்றைக்கு அவர்கள் கணவன் மனைவியாக இல்லாமல் தான், ஒற்றுமையற்றவர்களாகத்தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துன்யாவிலேயே பிரச்சனைகளிலேயே ரொம்ப ரொம்ப அதிகமான பிரச்சனைகள்னு சொன்னால் இன்னைக்கு மஸ்ஜிதுகளுடைய வாசல்களில் கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் இது போல வாசல்களை இன்னைக்கு வந்து நிற்கக்கூடிய பல பிரச்சனைகளில் ரொம்ப முதன்மையான ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏதோ ஒரு ஈகோ, தலாக்கு, அது இதுன்னு சொல்லி வந்து நிற்கக்கூடிய விஷயங்களே இன்னைக்கு கணவன் மனைவியுடைய விஷயங்கள் தான். என்ன காரணம்? சரியான முறையில் ஒற்றுமை இல்லை. அதனால தான் அல்லாஹு தஆலா ஒரு அழகான விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுறான் பாருங்க. ஹலீஃபா உமர் ரதியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்ட ஒரு சஹாபி தெரியுமா? பெரிய வீரமான, அவர்களை பார்த்தால் ஷைத்தானே நடுங்குவான் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஹலீஃபா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து, உமரே உமரே, என்னுடைய மனைவி என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என் பேச்சை கேட்கறது இல்லை, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு ஒரு முழுமையான நிம்மதியே கிடைக்க மாட்டேங்குது, இதற்கு ஏதாச்சும் ஒரு தீர்வை சொல்லுங்களேன் உமரின்னு சொல்லி அந்த மனிதர் வந்து கேட்குறாங்க. பாருங்க, உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, போயிட்டு நாளைக்கு வாப்பா, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்கும், நான் நாளைக்கு வான்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த மனிதரை அனுப்பி விடுகிறார்கள். அந்த மனிதரும் போயிட்டு மறுநாள் காலையில் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டிலேயே ஒரே சத்தமாக இருக்குது, ஒரே சத்தமாக இருக்குது, ஒரே கூச்சல் குரலாக இருக்குது. அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க வெளியே வராங்க. அந்த மனிதர் கேட்குறாங்க, என்ன உமரே, உங்களுடைய வீட்லேயும் இதுதான் பிரச்சனையா?
எந்த சஹாபியை பார்த்து கேட்குறாங்க? ஷைத்தான் எந்த சஹாபியை பார்த்து நடுங்குவானோ அப்படிப்பட்ட சஹாபியை பார்த்து அந்த மனிதர் கேட்குறாங்க, என்ன உமரே, உங்களுடைய வீட்லேயும் இதுதான் பிரச்சனையா? மனைவியுடைய பிரச்சனை உங்களுடைய வீட்லேயுமா இருக்குன்னு சொல்லி கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தோழரே, என்னுடைய வீட்டில் மட்டும் அல்ல, பெரும்பாலாக இப்படித்தான் நிலைமை இருக்கும். அல்லாஹு தாலா பெண்களுக்கு அது இயற்கையாகவே அது கொடுத்த ஒரு தன்மை, அது எதுவும் செய்ய முடியாது. அதை நாம தான் என்ன செய்யணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுமையோடு நாம தான் போக வேண்டும். அல்லாஹ் நம்முடைய மனைவி மக்களை நமக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான். அதையும் நாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலைன்னா நாம் எப்படிப்பட்ட கணவர்களாக இருக்க முடியும் என்பதாக கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதருக்கு சொல்லி புரிய வைத்து என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க. இப்போ அன்பார்ந்தவர்களே, கணவன் மனைவியை புரிந்து கொண்டு, மனைவி கணவனை புரிந்து கொண்டு முழு பொருத்தத்தோடு ஒற்றுமையோடு வாழ்ந்தார்கள்னு சொன்னால் இன்னைக்கு துன்யாவில் கணவன் மனைவியுடைய பிரச்சனையே இல்லாமல் நாம் பார்க்கலாம். அதனால் வரக்கூடிய காலகட்டங்களில் சரியான புரிதலோடு, சரியான பொருத்தத்தோடு, ஒற்றுமையோடு, பாசத்தோடு இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வரக்கூடிய காலகட்டங்களில் கணவன் மனைவியுடைய தம்பதிகளுக்கு மத்தியில் நல்ல ஒரு ஒற்றுமையை, நல்ல ஒரு புரிதலை, நல்ல ஒரு பொருத்தத்தை, அன்பை, பாசத்தை, நேசத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முழுமையாக தந்தருள் புரிவானாக. துவா செய்த வண்ணமாக இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.